ஹலோ ஆல், வெறித்தனமாக நடந்த Time God task முடிவடைஞ்சிச்சு. ஸோ ஃபைனலி யார் டைம் கோடுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாச்சு மக்களே. இந்த காம்படிஷன் வந்து ரெண்டு குரூப்பாக நடந்தது, group A and group B. So group ஏல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா இருக்காங்க, கரண், திக்விஜய், ஈஷா, அதுக்கப்புறம் சும், ஷில்பாலாம் வந்து குரூப் ஏல இருக்காங்க. இந்த டாஸ்க் வந்து ஒரு பெயிண்டிங் டாஸ்க். அவினாஷ் தான் இதில் ஜட்ஜாக இருந்தார். ஸோ ரொம்ப வெறித்தனமாகவே இந்த டாஸ்க் நடந்ததுன்னு சொல்லலாம். ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லாகவே வந்து கலக்கி வச்சுட்டாங்க. ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு அந்த இடம் ஃபுல்லாகவே. இவ்வளோ ஆக்ரோஷமாக நடந்த இந்த டாஸ்க்குக்கு கடைசியில் யார் வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ருதிகா தான் வந்து அடுத்த டைம் கூட வின் பண்ணியிருக்காங்க. செம்ம மாசில் பக்கா மாசுன்னு சொல்லலாம். ஸ்ருதிகாவோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இப்போ வாங்கடா பார்த்துக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வாரம் டைம் கோடுக்கு ரெண்டு வாரத்தோட இம்யூனிட்டி பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடில் டீட்டெயிலாக பார்க்கலாம் மக்களே. ஸோ இந்த நியூஸ் சொல்கிறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம தலைவி ஃபைனலாக டைம் கோட் ஆயிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து வச்சு செய்ய போகிற அந்த மோட்டில் இருந்தால் செம்மையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள் மக்களே. ஸ்ருதிகா டைம் கோட் ஆயாடுச்சு, இனிமேல் ஓட் போட வேணாம்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஓட் போடணும். ஏன்னா இந்த வாரத்தோட நாமினேஷன் லிஸ்ட்டில் ஸ்ருதிகா இருக்காங்க. ஸோ ஓட்டிங் வந்து ஆஸ் யூஷுவலாக நீங்கள் போடுங்க. ஸோ அடுத்த வாரத்தோட நாமினேஷன்லேருந்து ஸ்ருதிகா இருக்க மாட்டாங்க. ஸோ டைம் கோடுனால அவங்களுக்கு வந்து நாமினேஷன் கிடையாது. அடுத்த வாரம் ஸ்ருதிகா யாரை குறி வைக்கணும் பார்த்தீங்கன்னா கஷிஷ், ஈடின். ஸோ இவங்களெல்லாம் வந்து அடுத்த வாரம் குறி வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஸ்ருதிகாவுக்கு சீக்கிரமாக டாப் ஃபைவ்ல வந்து இடம் கிடைக்கும். ஸ்ருதிகா கேங்கில் இருக்கிற சும்மும் ஷில்பாவும் எலிமினேட் ஆனால் தான் வந்து ஸ்ருதிகாவுக்கு ஈஸியாக டாப் ஃபைவ்ல வந்து போகலாம். இல்லைனா கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போத்திய டாப் ஃபைவ் லிஸ்ட் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா விவின் இருக்கார், கரண் இருக்கார், ரஜித் இருக்கார். ஸோ இவங்க மூணு பேருமே கன்ஃபார்ம். ஸோ இதில் வந்து அவினாஷ், திக்விஜய், சாஹத் இந்த மூணு பேர் வந்து செம்ம காம்படிட்டிவ். ஸோ அதுக்கப்புறம் ஸ்ருதிகா. ஸோ இந்த நாலு பேர் தான் வந்து இந்த டாப் ஃபைவ்க்கு வந்து போட்டி போடுறோம். இனிமேல் ஸ்ருதிகாவுக்கு டஃப் தான். பட் இருந்தாலும் ரெண்டு வாரத்துக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.